வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். பரணி ரம்யாவை பார்த்து கொண்டே நின்றிருக்க அவள் அவனை கவனிக்கவில்லை. ப்ளீஸ் பிரியா, நீயும் என் கூட வாடி, ரெண்டு பேரும் போய் சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வந்துடலாம். பத்து நாள் தானே, எனக்காக இதை கூட பண்ண மாட்டியா? ரம்யா கெஞ்சி கொண்டே வர, என்னால் முடியாதுப்பா, உனக்கே தெரியும் வீட்டில் ஸ்கூல் பசங்களுக்கு டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன். நான் காலேஜ் முடிச்சு போகும்போதே பசங்க டியூஷனுக்கு காத்துட்டு இருப்பாங்க. எக்ஸாம் டைம் வேற, நான் கிளம்புறேன் என்று ஹலோ ஜில் ஜில் இங்க என்று பரணி கையசைக்க முதலில் பிரியாதான் அவனை பார்த்தாள்.
பிரியா சொல்ல,
ஏய் அங்க பாருடி, உன் ஆளு உன்னை கூட்டிட்டு போக ரெடியா இருக்காரு, ரொம்ப நேரமா வெயிட் பண்றாருன்னு நினைக்கிறேன். உன்னை பார்த்ததும் அவர் முகத்துல பல்பெரியுது என்று பிரியா கிண்டல் செய்ய, ஏய் ஆளுக்கு இல்லைன்னா அவ்வளோதான், என் கூட வர முடியாதுன்னு சொல்லிட்டல, கிளம்பு என்று தோழியின் மேல் ரம்யா தன் இயலாமையை காட்ட அவள் சென்று விட்டாள். சொன்ன மாதிரியே கரெக்டா டைமுக்கு வந்துட்டான் என்று முணுமுணுத்து கொண்டே அவன் அருகில் வந்தாள் ரம்யா. அவளை மேலிருந்து கீழ் ரசனையோடு பார்த்தவனை எரித்து விடுவது போல் பார்த்தாள் ரம்யா. இந்த ட்ரெஸ்ல you are so pretty என்றவனை முறைத்து பார்த்தாள் ரம்யா. அப்ரிஷியேட் பண்ணா thanks சொல்லணும், அதுதான் மேனஸ். சரி ரெடியா, போலாமா, உட்காரு என்று பரணி அவன் கூலர்ஸை இறக்கி விட்டு கொண்டே பைக்கில் உட்கார்ந்து கொண்டு ஸ்டார்ட் செய்ய, நான் உங்களோட பைக்ல ஒன்னாவா, நோ வே என்று அவள் தன் அழகு கண்களை உருட்டி தலையை இடமும் வலமும் ஆட்ட, ஏன் வந்தா என்ன, நான் உன்னை கடிச்சு தின்ற மாட்டேன், சீக்கிரம் ஏறு, அப்பதான் வேலையை முடிச்சிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போக முடியும் என்று பைக்கை ரைஸ் செய்தபடியே ரம்யாவை பார்த்த பரணி, ஏறுமா டைம் ஆகுது என்று அவனுக்கு பின் இருக்கையை கண்களால் காட்ட கைகளை பிசைந்தபடியே சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் ரம்யா. நீ இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா இங்கேயே ராத்திரி ஆயிடும், ம் சீக்கிரம் என்று அவன் பைக்கை ரைஸ் செய்ய அது சீறியது. ஐயோடா, முன்ன பின்ன தெரியாதவங்களோடெல்லாம் நான் பைக்ல வரமாட்டேன் என்று அவள் சொன்னது அவனுக்கு இன்னும் கடுப்பை கிளப்ப, அப்போ மேடம்க்கு முன்ன பின்ன தெரியாதவங்களோட கார் கண்ணாடியை உடைக்க மட்டும் தெரியுமா என்றான் அவளை திரும்பி ஓர கண்ணால் பார்த்தபடியே. ஆமா, உங்க கார் கண்ணாடியை உடைக்கணும்னு எனக்கு வேண்டுதல் பாருங்க, அது என் கெட்ட நேரம் தெரியாம நடந்துடுச்சு என்று அவள் முறைத்து கொண்டே சொல்ல, சரி ஜில் ஜில், நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி இப்ப என்ன ஆக போகுது, ஒழுங்கா வந்து வண்டியில உட்காரு என்று எப்படியாவது அவளை பைக்கில் தன் பின்னால் உட்கார வைத்து அழைத்து சென்றே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் பரணி பேசிக் கொண்டிருக்க, என்ன ஜில்லுன்னு கூப்பிடாதீங்க, என் பேரு ரம்யா என்றாள். ரம்யா சூப்பர், உன்ன மாதிரியே உன் பேரும் ரம்யமா இருக்கு என்றவனை அவள் கண்டுகொள்ளவில்லை. ரம்யா பரணி, பரணி ரம்யா என்று அவன் காதல் மனது பெயர் பொருத்தம் நடத்தி கொண்டிருக்க, உங்க லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்க, நான் கேப் புக் பண்ணி அதுல வந்துடுறேன் என்று ரம்யா கூற, தன் பைக்கை ஆஃப் செய்துவிட்டு உட்கார்ந்தபடியே அவளை ஆழ்ந்த பார்வை பார்த்தவன், என்னம்மா திரும்பவும் என்னை ஏமாத்துறதுக்கு பிளான் பண்றியா? நீ கேப் புக் பண்ணி வரப்போறேன்னு சொல்றத நான் நம்பணுமா என்று அவன் கேட்க, நான் ஏமாத்த மாட்டேன், உங்களுக்கு சந்தேகம்னா லொக்கேஷனை ஷேர் பண்ணிட்டு இங்கேயே இருங்க, நான் கேப் புக் பண்ணி கிளம்புனதும் என்னை ஃபாலோ பண்ணிட்டு என் கூடவே வாங்க என்று ரம்யா சொல்ல, எப்படி கெஞ்சினாலும் இவள் தன்னுடன் பைக்கில் வரப்போவதில்லை என்பது தெரிந்து போனது பரணிக்கு. அவன் முகத்திலோ அத்தனை ஒரு ஏமாற்றம். டேய் பரணி, நீ கூப்பிட்ட உடனே சரின்னு உன் பின்னாடி உட்காந்து உன்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு பைக்ல வர அவ என்ன உன் பொண்டாட்டியா? தானா கனியணும், தடியால் அடிச்சு கனிய வச்சா பழம் புளிக்கும், காதல் கசக்கும். பரணியின் மூளை வஞ்சகம் இல்லாமல் புத்திமதியை அள்ளி தெளிக்க, பேசாம காரையே எடுத்துட்டு வந்திருக்கலாம், கூப்பிட்ட உடனே இவ என் கூட பைக்ல வர இன்னும் எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணுமோ என்று ஒரு ஏக்க பெருமூச்சு விட்டவன், சரி சரி நானே கேப் புக் பண்ணி தரேன், அதுல வா என்று அவன் மொபைல் போனை எடுத்து ஆட்டோ ஒன்றை புக் செய்தான். ஆட்டோவிற்காக காத்திருந்த அந்த சில நிமிட நேரத்தில், ஆமா உங்க வீட்ல யார் யாரெல்லாம் இருக்கீங்க, மொத்தம் எத்தனை பேரு? ரம்யா பரணியை பார்த்து கேட்க, தன் விரல் விட்டு ஒன்று இரண்டு என்று சில வினாடிகள் கணக்கெடுத்தவன், எங்க வீட்ல மொத்தம் பத்து இருபது பேர் இருக்கோம் என்று அசால்ட்டாக சொல்ல, என்ன அத்தனை பேரா? அத்தனை பேருக்கும் சேர்த்து நான் வேலை செய்யணுமா? அதிர்ச்சியில் மயக்கம் வருவது போல இருந்தது ரம்யாவிற்கு. அதிர்ச்சியில் பேய் அறைந்ததை போல இருந்த அவள் முகத்தை பார்த்ததும் சிரிப்புதான் வந்தது பரணிக்கு. ரொம்ப பயப்படாதம்மா, எங்க வீட்ல இருக்கிறது நான் ஒருத்தன் மட்டும்தான் என்று அவன் கூறியதும் இப்போது அவள் அதிர்ச்சி இன்னும் இரட்டிப்பானது. என்ன தனியா நீங்க மட்டும் இருக்கீங்களா? அங்க நான் வரணுமா என்று அவள் மீண்டும் அவனை பார்த்து கேட்க, ஏன் நான் மட்டும் இருந்தா என்ன, நான் ரொம்ப ரொம்ப நல்லவன், எங்க அப்பா அம்மா என்னை நல்ல பையனாதான் வளர்த்துருக்காங்க, பயப்படாம வா, உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன் என்று அவர்கள் பேசி முடிக்கவும் புக் செய்த ஆட்டோ வரவும் சரியாக இருந்தது. ரம்யா கூறியது போலவே ஆட்டோ முன்னே செல்ல அதை ஃபாலோ செய்து கொண்டே பின்னாலேயே சென்றான் பரணி.
ரம்யாவும் பரணியும் வீட்டை அடைந்தார்கள். முன்பக்கம் தோட்டத்துடன் கூடிய பெரிய வீடு, மூன்று மாடிகள் இருந்தது. அவ்வளவு பெரிய வீட்டை பார்த்தவுடன் அவளுக்கு இன்னும் பயம் அதிகமாக்கியது. ஏதோ சின்ன வீடா இருக்கும்னு நினைச்சா இவ்வளவு பெரிய வீடா இருக்கே, இவன் ஒருத்தனுக்கு இவ்வளவு பெரிய வீடு தேவையா என்று அவள் முந்தைய இரவு கனவு கண்டதை நினைத்து பார்க்க இன்னும் பயம் அதிகமாகி போனது. பரணியும் அவனுடைய பைக்கை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு வர, கடவுளே என்னை காப்பாத்து என்று வேண்டிக் கொண்டவள் பரணி முன்னே நடக்க அவள் பின்னே நடந்தாள். ரம்யாவின் ஸ்கூட்டி அவளை வரவேற்கும் விதமாக வீட்டு வாயிலின் முன் நின்றிருக்க ஓடிச் சென்று ஆசையாக அவள் ஸ்கூட்டியை தொட்டு பார்த்து கொண்டிருந்தவளை பார்த்து கொண்டு அவள் பின்னால் நின்றிருந்தான் பரணி. பார்த்தது போதும், உள்ளவா என்று அவன் கதவை திறக்க வீட்டின் உட்புறம் welcome home என்று ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு பூக்களாலும் பலூன்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது வீடு. என்ன இது, எதுக்கு இதெல்லாம், யாராவது வராங்களா என்று பரணியை பார்த்து கேட்டாள் ரம்யா. அதற்கு பதிலாய் அவன் கொடுத்தது மென் சிரிப்பு மட்டுமே. என் காதல் மகாராணிதான் வருகிறாள், இதோ என் முன்னே நிற்கிறாள் என்று சொல்லும் அளவுக்கு அவனுக்கு இன்னும் தைரியம் வரவில்லையே. சரி, யாரோ வந்துட்டு போறாங்க, நமக்கு என்ன, நாம வந்த வேலையை பார்ப்போம் என்று ரம்யா வீட்டிற்குள் செல்ல வீடு துடைத்து எடுத்ததைப் போல அத்தனை சுத்தமாக இருந்தது. உடனே சமையலறைக்கு ஓடிச் சென்று சமையலறையை பார்த்தாள். சமையலறையிலும் பாத்திரங்கள் அத்தனையும் சுத்தமாக கழுவப்பட்டு அறையும் சுத்தப்படுத்தப்பட்டு நேர்த்தியாக அடுக்கி வைக்கப்பட்டு அத்தனை ஒரு அழகாக இருந்தது. தரையிலேயே சாதம் வச்சு சாப்பிடலாம் போல இருக்கே. பிரமிப்புடன் அறையை சுற்றி சுற்றி பார்த்தாள் ரம்யா. வீட்டின் பின்புறம் தோட்டம் என்று எல்லாமே சுத்தமாக இருந்தது. எல்லாமே சுத்தமா இருக்கு, அப்புறம் என்ன ஏன் கூட்டிட்டு வந்தான்? அவள் அவனை புரியாமல் பார்க்க, என்ன என்பது போல் தன் ஒற்றை புருவத்தை உயர்த்தி கேட்டான் பரணி. இல்ல, இங்க வீட்ல எல்லா வேலையுமே செஞ்சு வச்சிருக்கு, அதான் எனக்கு என்ன வேலைன்னு என்று கேட்டவளை, பரவாயில்லையே, ரொம்ப டெடிகேட்டடா தான் இருக்க, உனக்கு இப்போ வேலை தானே வேணும், போய் எனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வா என்றான். டீயா? சுடுநீர் வைப்பதற்கு கூட அடுப்படி பக்கம் சென்றதில்லையே. இப்போதுதான் அம்மாவின் ஞாபகம் அதிகமாக வந்தது அவளுக்கு. அவள் தினமும் கல்லூரி முடித்து போனவுடன் போண்டாவோ பஜ்ஜியோ வறுத்த பொரியோ ரெடியாக இருக்கும். அதோடு ஆவி பறக்கும் இஞ்சி டீ. என்றாவது ஒரு நாள் அம்மா தலை வலிக்கிறது, காஃபி வேண்டும் என்று கேட்கும் போதெல்லாம் நைசாக பாட்டியிடம் சென்று, பாட்டி உங்க மருமகளுக்கு காஃபி போட்டு கொடுங்க, அவங்களுக்கு தலைவலியாம் என்று சொல்லி எஸ்கேப் ஆகி விடுவாள். பாட்டியும் கரிசனத்தோடு வந்து கல்யாணிக்கு தலைவலிக்குதா என்று கேட்டுவிட்டு சுக்குமல்லி காஃபி போட்டு கொடுப்பார்.
கடவுளே, டீ கேட்குறானே, இப்போ என்ன செய்ய? எப்படி டீ போடணும்னு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா? தன் நகத்தை கடித்தபடியே பரணியை பார்த்து கொண்டே நின்றவளை மீண்டும் தன் ஒற்றை புருவத்தை உயர்த்தி என்ன என்றான். ஒன்னும் இல்லை என்றாள் முகத்தை சோகமாக வைத்து கொண்டு. டீ போட தெரியும் தானே என்று அவன் கேட்க, ம் தெரியும் என்றாள். அப்பப்போ டீ போட்டு எடுத்துட்டு வா, உனக்கும் சேர்த்தே ரெண்டு டீ போடு என்று அவன் ஹாலில் சோஃபாவில் உட்கார்ந்து கிரிக்கெட் மேட்சை ஆன் செய்து பார்த்து கொண்டிருந்தான். நேராக சமையலறைக்கு சென்றவள் தன் மொபைலை எடுத்து டீ செய்வது எப்படி என்று வீடியோவை பார்த்து கொண்டே ஒரு வழியாக இரண்டு கப் டீயை தயார் செய்தாள். அங்க பாக்ஸ்ல வெங்காய பக்கோடா இருக்கு, அதையும் தட்டில் வச்சு எடுத்துட்டு வா என்று அவன் குரல் கொடுக்க ஒரு ட்ரேயை எடுத்து இரண்டு கப் டீயையும் பக்கோடாவையும் எடுத்து வைத்து அவன் முன்னால் கொண்டு வந்து வைத்தாள். நம்பி குடிக்கலாமா என்று கேட்டுக்கொண்டே ஒரு கப் டீயை எடுத்துக்கொண்டான் பரணி. உட்காரு, நீயும் எடுத்துக்கோ என்று அவன் சொல்ல, வேண்டாம் என்று அவளால் எப்படி சொல்ல முடியும்? வெங்காய பக்கோடா என்றால் அவளுக்கு உயிராயிற்றே, அதோடு நல்ல பசி வேறு. சரி என்று மண்டையை ஆட்டிவிட்டு அவன் சொல்வதற்காகவே காத்திருந்தவள் போல பக்கோடாவை எடுத்து சாப்பிட்டு கொண்டே டீயை குடித்தாள். அவன் என்னவோ ஒரே ஒரு பக்கோடா தான் எடுத்துக்கொண்டான். அவள் சாப்பிடும் வேகத்தை பார்த்து நல்ல பசி போல என்று இதழ் விரியாமல் சிரித்தவன், ம் டீ நல்லா இருக்கு என்று அவன் கூற முதன் முறையாக அவனை பார்த்து thanks என்று சந்தோஷமாக அவள் புன்னகைக்க, வயிறு நிறைஞ்சதும் தான் ஜில்லுக்கு முகத்துல சந்தோஷமே வருது. டேய் பரணி, எப்பவும் சிடு சிடுன்னு இருக்கிறவ இன்னைக்கு தான் உன்னை பார்த்து சிரிச்சு தேங்க்ஸ்ன்னு சொல்றா, அப்படியே மெயின்டைன் பண்ணு என்று அவன் மூளை அவனுக்கு சிக்னல் கொடுக்க, போதுமா, இன்னும் ஏதாச்சும் சாப்பிட்றியா என்று கேட்டவனை புரியாமல் பார்த்தவள், என்ன இவன் கூட்டிட்டு வந்து அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்ன்னு டார்ச்சர் பண்ணுவான்னு நினைச்சா வீட்டுக்கு வந்த விருந்தாளி மாதிரி உபச்சாரம் பண்றான் என்று யோசித்து கொண்டே வேற ஒன்றும் வேண்டாம் என்றாள். தன் போனை எடுத்து நேரத்தை பார்த்தாள் ரம்யா. அவள் கையில் போன் இருப்பதை பார்த்த பரணி, உன்னோட போன் தேட்டர்ல தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னியே என்று கேட்க, ஆமா தொலைஞ்சு போச்சு, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபோன் என்னோட பழைய ஃபோன், புது சிம் வாங்கி போட்டிருக்கேன் என்றாள். திரும்பவும் ஸ்டேஷனுக்கு போய் பாத்தியா என கேட்டான். இல்லை, அவங்களே ஃபோன் கிடைச்சா கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க என்று அவள் சொல்ல, ஓ என்று தலையை ஆட்டியவன் அவன் மேட்சை பார்த்து கொண்டே அவ்வப்போது திரும்பி அவளையும் பார்த்து கொண்டான். அவள் போனை வைத்து கொண்டு சோசியல் மீடியாவில் நேரத்தை செலவிட அவளை பார்த்து ரசித்தவன் அவள் அவனை பார்க்கும்போது மட்டும் டிவியை பார்ப்பது போல் பாவனை செய்தான். அரை மணி நேரம் கடந்தது.
வேற வேலை எதுவும் இல்லைன்னா நான் வீட்டுக்கு கிளம்புறேனே என்றாள் ரம்யா. என்ன அதுக்குள்ள கிளம்புறியா? நைட்டுக்கு டின்னர் பண்ணி கொடுத்துட்டு போமா என்று அவன் சொல்ல, என்ன டின்னர் பண்ணி கொடுக்கணுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்களுக்கு சமைச்சு போட நான் என்ன உங்க பொண்டாட்டியா என்றாள் கோபமாக. அப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்றான் அவன் கொஞ்சமும் அலட்டி கொள்ளாமல். என்ன தைரியம் உங்களுக்கு? தனியா ஒரு பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று அவள் கேட்க, நான் என்னம்மா பேசினேன், நீ தானே பொண்டாட்டியான்னு கேட்ட என்று அவன் சாதுவாக பதில் சொல்ல பத்ரகாளியாக மாறியிருந்தாள் ரம்யா. அவள் எதுவும் பேசாமல் அமைதியாகி போக பரணியும் டிவியை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். சுவர் கடிகாரத்தில் மணியை பார்த்த ரம்யா, இப்பவே ஆறு மணி ஆச்சு என்று புலம்ப திரும்பி அவளை பார்த்தவனுக்கோ அவளை வீட்டிற்கு அனுப்ப மனதே வரவில்லை. போய் ரெண்டு முட்டை தோசை கார சட்னி செஞ்சு ஹாட் பாக்ஸ்ல வச்சுட்டு நீ கிளம்பு என்றான். விட்டால் போதும் என்று சரி என்று சமையல் அறைக்கு வந்தவள் மீண்டும் சமையல் வீடியோவின் துணையோடு அவள் கைவரிசையை காட்ட ஆரம்பித்தாள். அவள் பரபரப்பாக சமைத்து கொண்டிருக்க சமையலறை வாயிலில் தன் கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு சுவரில் சாய்ந்து நின்றபடியே அவள் படும் அவஸ்தையை அணு அணுவாக ரசித்துக் கொண்டிருந்தான் அவள் அண்ணனின் உயிர் நண்பன். சட்னி அரைத்து விட்டாள். இப்போது தோசை சுட வேண்டும். தோசை கல்லை எடுத்து வைத்து மாவில் முட்டையை கலந்து தோசையை ஊற்றினாள். என்னதான் வீடியோ பார்த்து சமைத்தாலும் அவர்கள் சொல்லும் பொருட்களை அதே அளவில் போட்டுவிடலாம். ஆனால் கைப்பழக்கத்தில் செய்யும் விஷயங்கள் என்று ஒன்று இருக்கிறதல்லவா? வட்டமான தோசை சதுரமாகி போனது. அதாவது பரவாயில்லை, திருப்பி போடும்போது தோசை கட்டாகி ஐயோ இது வேற என்று அதை கஷ்டப்பட்டு கம் இல்லாமல் ஒட்ட வைத்து கொண்டிருந்தாள் அந்த அழகு பதுமை. அவளை பார்த்து முகத்தில் புன்முறுவல் பூக்க, டேய் பரணி பாவண்டா, நீ அவளை ரொம்ப தான் கொடுமைப்படுத்துற என்று அவன் காதல் மனது அவனை சாடி கொண்டிருக்க, எல்லாமே என் காதலுக்காக தான் என்று சொல்லி சாடிய மனதை சமாதானம் செய்து கொண்டே அவள் அருகில் வந்தவன், ஜில்லு நீ தோசை சுட்டா போதும், அத நானே பிச்சு சாப்பிட்டுக்குவேன், நீ ஏன் அந்த வேலையும் சேர்த்து பண்ற என்று அவளை டீசென்டாக டீஸ் செய்தான் பரணி. தோசை மீண்டும் மீண்டும் சொதப்ப ரம்யாவிற்கு கண்களில் கண்ணீரே வந்துவிட்டது. அவளை கூர்ந்து பார்த்தவன், என்ன ஜில்லு, அடுப்புக்கிட்ட ரொம்ப சூடா இருக்குன்னு நினைக்கிறேன், பாரு உன் கண்ணெல்லாம் வேர்த்திருக்கு என்று அவன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்து கர்ச்சிப்பை எடுத்து அவள் கண்ணீரை துடைக்க வர கோபத்தில் அவன் கையை தட்டி விட்டவள் அவள் கையை சூடான தோசைக்கல்லில் உரசிவிட அம்மா என்று அலறிவிட்டாள். அவளுக்கு வலித்தது அவனுக்கும் வலித்தது. பதறியவன் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டாமா என்று அவள் கையை பிடித்து தண்ணீர் குழாயை திறந்து அதில் வைத்தான். அவளோ திடீரென்று பதறியவனை புரியாமல் பார்த்து கொண்டே தண்ணீரில் கையை வைத்து கொண்டிருந்தாள். அறைக்கு ஓடிச் சென்று ஆயின்மெண்ட் எடுத்து வந்து கொடுத்துவிட்டு, நீ அங்க உட்காரு, நான் பண்றேன் என்று ரம்யா செய்த சட்னியை டேஸ்ட் செய்து முகத்தை சுளித்தான். ஏன், என்ன ஆச்சு? ரம்யா மெதுவாக கேட்டாள். அவள் சமையலை பற்றித்தான் அவளுக்கு நன்றாக தெரியுமே. ரம்யா செய்த சட்னியை ஒரு ஸ்பூன் எடுத்து நீயே டேஸ்ட் பண்ணு என்று அவளிடமே கொடுத்தான். உப்போ உப்பு, வாயில் வைக்க முடியவில்லை. நான் கார சட்னி பண்ண சொன்னா நீ உப்பு சட்னி பண்ணிருக்க என்று அதை குப்பை தட்டியில் கொட்டிவிட்டு ஏதோ பெரிய செஃப் போல சமையல் உபகரணங்களை லாவகமாக கையாண்டு அடுத்த பத்து நிமிடத்தில் வேலையை முடித்தான். அவளுக்கும் சேர்த்தே முட்டை தோசையும் கார சட்னியும் செய்திருந்தான். அவன் தோசை திருப்பும் ஸ்டைலே சொன்னது அவன் சமையலுக்கு புதியவன் அல்ல என்பதை. அவன் பக்கத்தில் நின்று அவன் சமைக்கும் அழகை தன் கண்களை அகல விரித்து இமைக்காமல் பார்த்து நின்றாள் ரம்யா. உங்களுக்கு சமைக்கவெல்லாம் தெரியுமா என்று ஏதோ உலக சாதனை செய்தது போல ஆச்சரியமாக கேட்டவளை சட்னியை தாளித்து கொண்டே நிமிர்ந்து பார்த்தவன், ம் தெரியும், பெரிய எக்ஸ்பர்ட் எல்லாம் இல்லை, ஆனா என்னை நம்பி கல்யாணம் பண்ணி வர்ற பொண்ணு பசிக்குதுன்னு கேட்டா அவளுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்டியா ஃபுட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு அவன் அவளை ஆழமாக பார்க்க அவளுக்குள்ளும் ஏதோ ஒரு மாற்றம். பார்வையை தாழ்த்தி கொண்டவள், அப்போ உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ரொம்ப லக்கி என்றாள். அடி மக்கு, நீ தாண்டி அந்த பொண்ணு. அவன் இதழ்கள் முணுமுணுக்க, என்ன சொன்னீங்க என்றாள். பரணியின் காதல் மனதோ, டேய் அவளே என்னன்னு கேக்குறா சொல்லுடா என்று அவனை அவசரப்படுத்த, அது ஒன்னும் இல்ல, இன்னொரு நாள் சொல்றேன், இப்போ சாப்பிடலாம் வா என்று அவன் சமைத்த உணவை எடுத்துக்கொள்ள ரம்யா இருவருக்குமான தட்டை எடுத்துக்கொண்டு அவனுடன் நடந்தாள். டைனிங் டேபிளில் அவன் எதிரில் ரம்யா உட்கார்ந்திருக்க இருவருக்குமான உணவை பரணியே பரிமாறினான். அவன் சாப்பிட ஆரம்பித்தான். அவள் சாப்பிடாமல் உட்கார்ந்திருக்க, ம் சாப்பிடு என்றான். அவள் தட்டையும் அவனையும் மாறி மாறி பார்க்க, ஓய் என்னாச்சு என்றான். என்னை கூட்டிட்டு வந்து உங்களுக்கு தான் எக்ஸ்ட்ரா வேலை, ரொம்ப thanks என்றாள். சிறிய புன்முறுவலோடு அவளை பார்த்தவன், thanks எல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம், முதல்ல சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு என்று அவன் சொல்ல, ஒரு வாய் முட்டை தோசையை சட்னியில் தொட்டு சாப்பிட்டவளுக்கு அத்தனை ஒரு ஆச்சரியம். அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை அவன் செய்த உணவு இத்தனை சுவையாக இருக்கும் என்று. ஒரு வாய் சாப்பிட்டு நாக்கில் உச்சு கொட்டியவள், சூப்பர் டேஸ்ட், நிஜமா இது ஒரு பையன் சமைச்சதுன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க என்று ஆர்வமாக பேசியவளை ரசித்தவன், ஏன் பசங்களுக்கு சமைக்க வராதா? பொண்ணுங்களுக்கு ஈக்குவலா பசங்களும் சமைப்பாங்க. சென்னையில் எனக்கு வீட்டில இருந்து ஆஃபீஸ் ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணணும், பயங்கரமான டிராஃபிக் வேற. அதனால கொஞ்ச நாள் தனியாக ஃப்ளாட்டில் ஆஃபீஸ் பக்கத்திலேயே தங்கி இருந்தேன். அப்போ பேச்சுலர் சமையல் கற்றுக்கிட்டது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் ஆஃபீஸ் பக்கத்திலேயே புது வீடு கட்டி அம்மா அப்பாவையும் கூட்டிட்டு வந்துட்டேன். ஃப்ரீ டைம் சண்டேஸில் வீட்டில் குக் பண்ணுவேன். அம்மாவுக்கு ரெஸ்ட் கொடுத்த மாதிரியும் ஆச்சு என்று அவன் பேச, அம்மாவுக்கு ரெஸ்ட் கொடுக்க சமையல் செய்வானா? அப்போ நல்லவன் தான். முதன் முறையாக அவள் இதயம் அவனுக்கு சர்டிபிகேட் கொடுத்தது. பரணி சாப்பிட்டு கொண்டே அவளிடம் நிறைய பேசினான். ஆனால் அவளோ அதிகம் பேசவில்லை. அவன் சொன்னதை தலையசைத்து கேட்டுக்கொண்டாள். பரணியின் போன் அடித்தது. விக்ரம் தான் அழைத்திருந்தான். ஃப்ரெண்டு என்று ரம்யாவிடம் சொல்லிவிட்டு போனை எடுத்தவன், என்னடா நேத்துல இருந்து கால் பண்றேன், போனே எடுக்க மாட்டேங்கிற, திருப்பி கூப்பிடவும் இல்லை, நானே நாளைக்கு வீட்டுக்கு வரலான்னு நினைச்சேன் என்று பரணி சொல்ல, அது ஒரு பெரிய கதடா என்று விக்ரம் நடந்த விஷயங்களை ஒன்று விடாமல் பரணியிடம் கூறினான். ஓ, இவ்வளவு நடந்திருக்கா? நான் தான் உனக்கு ஏற்கனவே சொன்னேன்ல, அவ உன் லைஃப்ல வந்தானா உனக்கு பிரச்சனை தான், நீ தான் கேட்கல என்று பரணி சொல்ல, ஆமாண்டா நீ சொன்னது சரிதான் என்று பரணி விக்ரமிடம் பேசி முடித்து போனை வைக்க ரம்யா சாப்பிட்டு முடித்திருந்தாள். என் ஃப்ரெண்டு அவன் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அதான் கால் பண்ணியிருக்கான். உனக்கு இன்னொரு தோசை வைக்கவா என கேட்டவனிடம், இல்லை எனக்கு போதும், தோசையும் சட்னியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் என்றாள். ஓகே நீ கிளம்பு என்றவன் யோசித்தபடியே, அம்மா நீ எப்படி போற என கேட்டான். கேப் புக் பண்ணி தான் போகணும் என்றவளிடம், வேண்டாம் லேட் ஆயிடுச்சு, நானே உன்னை ட்ராப் பண்றேன் என்றான். இவனுடன் மீண்டும் பைக்கில் செல்ல வேண்டுமா என்று யோசித்தவள் அவசர அவசரமாக, இல்ல இல்ல வேண்டாம், நான் கேப்லயே போய்க்கிறேன் என்றாள். விஷயம் புரிந்து போனது பரணிக்கு. பைக்ல இல்லம்மா, கார்ல கூட்டிட்டு போய் விடுறேன் என்றவன் என்றவன் அவள் யோசிப்பதை பார்த்து, இவ்வளவு நேரம் என் கூட இருந்திருக்க, என் மேல நம்பிக்கை வரலையா என்று தன் புருவங்களை உயர்த்தி கேட்டவனை பார்த்ததும் சரி என்று அவளை அறியாமல் தலையாட்டினாள். அவள் சரி என்றதும் அத்தனை ஒரு சந்தோஷம் அவன் முகத்தில். ஓடிச் சென்று கார் சாவியை எடுத்து வந்தான். அவன் முன்னே சென்று முன்பக்க கார் கதவை திறக்க ஏறி அமர்ந்தாள் ரம்யா. ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்தவன், உங்க வீட்டு லொகேஷனை சொல்லு என்று கேட்க, வீட்டுக்கு ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளி நான் ஒர்க் பண்ற பியூட்டி பார்லர் இருக்கு, அங்கேயே என்னை இறக்கி விட்டுடுங்க. தினமும் காலேஜ் முடிச்சு அங்க போய் கொஞ்ச நேரம் பிராக்டிஸ் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போவேன் என்றாள். ஓ, ஈவினிங் ஒர்க் பண்றியா என்று தன் உதட்டை பிதுக்கி புருவங்களை உயர்த்தி அவளை ஆச்சரியமாக பார்த்தவன் அவள் சொன்ன பியூட்டி பார்லர் முகவரியை தன் போன் லொகேஷனில் போட்டு காரை செலுத்தினான். உங்க வீட்ல யாரெல்லாம் இருக்கீங்க? பரணி கேட்க, அது எதுக்கு உங்களுக்கு என்றாள். பரணி கொஞ்சம் அடங்குடா என்று அவன் மூளை அவனுக்கு சிக்னல் செய்ய, தேவையா என்று தன் பின்னந்தலையை தட்டி கொண்டவன் காரில் எஃப்எம் ரேடியோவை ஆன் செய்தான். என்மேல் விழுந்த மழைத்துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? இன்று எழுதிய என் கவியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? என்னை எழுப்பிய பூங்காற்றே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? என்னை மயக்கிய மெல்லிசையே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? உடம்பில் உறைகின்ற ஓருயிர் போல் உனக்குள் தானே நான் இருந்தேன். பரணி ரம்யாவை காதலுடன் பார்க்க அவளோ போனை பார்த்து கொண்டிருந்தாள். இன்ஸ்டாகிராமில் மூழ்கி இருந்தவளுக்கு அவன் மனது காதல் பித்து பிடித்து அவளையே சுற்றி சுற்றி வருகிறது என்பது எப்போது புரிய போகிறதோ தெரியவில்லை. அடுத்த பத்து நிமிடத்தில் ரம்யா வேலை செய்யும் பியூட்டி பார்லர் வாசலில் காரை நிறுத்தினான் பரணி. Thanks என்று சொல்லி இறங்க போனவளை, நாளைக்கு சாயங்காலமும் கரெக்டா உங்க காலேஜ் வாசல்ல உனக்காக வெயிட் பண்ணுவேன் என்றவனை எதுவும் பேசாமல் ஒரு பார்வை பார்த்துவிட்டு காரிலிருந்து இறங்கி நடந்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் காரை கிளப்ப அவன் காதல் மனமோ, டேய் அதுக்குள்ள என்ன அவசரம், போகாத, அவ இப்ப உன்னை திரும்பி பாப்பா பாரு என்று ஜோசியம் சொல்ல ஸ்டார்ட் செய்த காரை நகர்த்தாமல் கமான் கமான் என்று அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் பரணி. அந்த அளவு நிலையத்தின் வாசல் வரை சென்றவள் உள்ளே நுழையும் முன் திரும்பி பரணியை பார்க்க இருவர் விழிகளும் சில நொடிகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டது. எஸ் என்று கார் ஸ்டீரிங்கை சந்தோஷத்தில் அடித்தவன் அந்த சந்தோஷத்துடனேயே காரை கிளப்பினான்.